நம்ம சில வாரங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு தமிழ் இயக்குனர் நம்ம நாகர்ஜுனை இயக்க போகிறார். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அது நம்ம நாகார்ஜுனோட 100வது படம் அப்படிங்கிறது தான். நாகார்ஜுனாவை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்த கீதாஞ்சலி அப்படிங்கிற அந்த தெலுங்கு படம் பம்பர் ஹிட்டாச்சு. அந்த படம் தமிழ் இதயத்தை திருடாதே அப்படிங்கிற பேரில் டப்பிங் செய்யப்பட்டு வசூலை வாரி குவிச்சுது. அதே மாதிரி தான் ராம்கோபால் வர்மாவோட சிவாங்கிற தெலுங்கு படம் பட்டை கிளப்புச்சு. அதே படம் தமிழில் உதயம் அப்படிங்கிற பேரோட டப்பிங் பண்ணி வேற லெவலில் ஹிட் அடிச்சுது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துக்கும் மேலே ஹலோ பிரதர் அப்படிங்கிற அந்த படம் தமிழில் என்ன மாதிரியான வசூல் சாதனை பண்ணுச்சுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சாங்ஸ் எல்லாம் அவ்வளவு ஹிட்டு. இரட்டை நாகார்ஜுன்கள், ஒருத்தருக்கு ரம்யா கிருஷ்ணன், இன்னொருத்தருக்கு சௌந்தர்யா. ஸோ அப்படி இருக்கும் படம் ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக அந்த படம் உருவாகுச்சு. ஜாக்கி சான் படத்தை காப்பி அடித்தாலும் கூட அந்த படம் எல்லா லாங்குவேஜும் ஹிட் அடித்த அப்போவே ஒரு பேண்டிய படம். ஸோ தமிழ் ரசிகர்களுக்கு நாகார்ஜுனா இப்படியெல்லாம் பரிச்சயம். அதையும் மீறி சொல்லணும்னா ரட்சகன் அப்படிங்கிற அந்த ஒரு படம் போதும். படம் வந்தப்ப ஒன்றும் கண்டுக்கல, அது வேற விஷயம். ஆனால் படத்தில் சூப்பர் சீன்ஸ் அப்படின்னு டிவியில் போடும் போதெல்லாம் அட படம் செம்மையாக இருக்க, இன்ட்ரோ பக்கம்லாம் தெரிக்குதே, நாகார்ஜுன் நம்மூர் அர்ஜுனை ஞாபகப்படுத்த மாதிரி அவ்வளோ ஆக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு அவரை எல்லாரும் சிலாயிக்க ஆரம்பித்தாங்க. இதோ இப்போ நாகார்ஜுன் பார்த்தீங்கன்னா dhanush ஓட kubera படம் நடித்து முடிச்சாரு. நம்ம சூப்பர் ஸ்டார் rajini க்கு வில்லனாகவே coolie படத்துலையும் நடித்து முடிச்சிருக்காரு. ஸோ இப்போ அவருடைய 100வது படத்தை இயக்க போகிறது ஒரு தமிழ் இயக்குனர் அப்படிங்கும்போது தமிழுக்கும் அவருக்குமான பந்தம் வந்து உண்மையாலுமே ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த விஷயமே. இப்போ அந்த தமிழ் இயக்குனர் யார், அவர் என்ன படத்தை இயக்க போகிறார் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. தமிழ் இயக்குனர் யார் அப்படின்னா ரா கார்த்திக் அப்படிங்கிறவர் தான். இவர் ஏற்கனவே நித்தம் ஒரு வானம் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. நல்ல படம், ஆனால் பெருசாக போகலை அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த படத்தின் இயக்குனர் தான் நம்ம நாகார்ஜுனை வந்து கமிட் பண்ணிட்டாரு. சரி, இது என்ன படம் அப்படின்னா இது ஒரு ரீமேக் படம், அதுவும் தமிழ் ரீமேக் தான். நம்ம சசிகுமார் நடித்து மிகப்பெரிய ஒரு மனிதாபிமானம், மனித நேயம், இதுக்கெல்லாம் உதாரணம் அப்படின்னு சொல்லப்படுற ayothi படம் தான் நம்ம நாகார்ஜுன் பண்ண போகிறார். தமிழ் ayothi யோட தெலுங்கு ரீமேக் தான் இந்த நாகார்ஜுனாவோட 100வது படம். அதை ரா கார்த்தி என்கிற ஒரு தமிழ் இயக்குனர், நித்தம் ஒரு வானம் படத்தை இயக்கியவர், அவர் இயக்கப் போகிறார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை நம்ம நாகார்ஜுனா கொடுக்க போகுது. 100வது படம்னா சும்மா கரம் மசாலா மாதிரி படங்களை வந்து பண்ணுவார் அப்படின்னு நாகார்ஜுனா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அம்சமான இந்த சொசைட்டிக்கு தேவையான ஒரு படத்தை ரீமேக் பண்ணுறாரு பார்த்தீங்களா. அதுக்காகவே நம்ம அவருக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிக்கலாம்.